பூனைகளுக்கு ஜலதோஷம் ஏற்படுவது பொதுவான விஷயமாகும். ஆனால் இதை சரியாக கவனிக்காவிட்டால் அது அதன் ஆரோக்கியத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதோ அதன் காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் சிகிச்சை முறை குறித்து விரிவான விளக்கம். காரணங்கள். 1. வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்று. 2. பூனையின் நோய் எதிர்ப்பு திறனில் குறைபாடு. 3. குளிர்ச்சியான காலநிலை அல்லது காற்றோட்டம் அதிகமான இடம். அறிகுறிகள். 1. மூச்சுவிட சிரமம் அல்லது மூச்சுவிடும் போது சத்தம். 2. மூக்கு அல்லது கண்களில் கழிவு. 3. அடிக்கடி தும்மல். 4. கண்ணீர் பெருகுதல் மற்றும் கண்கள் சிவப்பாக தோன்றுதல். 5. அசதி அல்லது அதிகமாக தூங்கும் பழக்கம். சிகிச்சை முறைகள். 1. வெப்பமான சூழல். பூனை தங்கியிருக்கும் இடம் வெப்பமானதாக இருக்க வேண்டும். குளிர்ந்த காற்றோட்டத்திலிருந்து தவிர்க்கவும். கம்பளிகள் அல்லது ஹீட்டிங் பேட் பயன்படுத்தலாம். ஆனால் பூனை உடலில் நேரடியாக வெப்பம் படாமல் கவனிக்க வேண்டும். 2. அடிக்கடி சுத்தம் செய்தல். மூக்கு மற்றும் கண்களில் கழிவுகள் இருந்தால் வெதுவெதுப்பான நீரில் நனைத்த துணியால் மெல்ல சுத்தம் செய்யவும். சுத்தம் செய்யும் போது பூனைக்கு பாதிப்பில்லாமல் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். 3. குடிநீர். பூனை பரிபூரணமாக நீர் அருந்துவதை உறுதி செய்யுங்கள். அது நீர் குடிக்காவிட்டால் சிறிது பால் அல்லது மாமிச சாறு அளிக்கலாம். 4. உணவு. பூனை அடிக்கடி உணவை தவிர்க்கலாம், ஏனெனில் சுவை உணர்ச்சி ஜலதோஷத்தால் பாதிப்பு ஏற்படும். அதற்கு விருப்பமான வாசனையுள்ள உணவை அளிக்கவும். 5. தவிர்க்க வேண்டியவை. மனிதர்களுக்கான பாராசிட்டமால் போன்ற மருந்துகளை பூனைகளுக்கு எப்போதும் வழங்கக்கூடாது. இது அதற்கு ஆபத்தானது. பூனையை குளிக்க வைக்க வேண்டாம். அது ஜலதோஷத்தை மேலும் அதிகரிக்கச் செய்யும். மருத்துவ ஆலோசனை தேவைப்படும் நேரம். நீங்கள் மேற்கொண்ட பராமரிப்பு பலனளிக்காவிட்டால் கீழ்க்கண்ட சூழல்களில் மருத்துவரை அணுகவும். 1. மூச்சுவிட முடியாமல் மிகவும் சிரமப்படுதல். 2. 2 முதல் 3 நாட்களுக்கு மேல் ஜலதோஷ அறிகுறிகள் நீடித்தல். 3. மூக்கு மற்றும் கண்களில் மஞ்சள் அல்லது பச்சை நிற கழிவுகள். 4. பூனை முழுமையாக சாப்பிடாமல் இருத்தல் அல்லது மிகவும் சோர்வாக தோன்றுதல்.